அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் நம்முடைய சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த இது தொடரில் வாழ்க்கையை வளமாக்கும் வண்ணங்கள் அப்படிங்கிற தலைப்பில் சில வண்ணங்கள் எந்த அளவுக்கு நம் உடலில் பிரதிபலிக்கின்றன, தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு வரோம். அதில் விப்ஜிஆர் அப்படிங்கிறதுல வயலட், இண்டிகா, ப்ளூ பேசிட்டோம். இப்போ கிரீன் பச்சை வண்ணம், அதை பற்றியான பதிவு இது. இந்த பச்சை வண்ணம் எந்த அளவுக்கு உடம்பில் நாளமுள்ள சுரப்பிகளை செயல்படுத்துகிறது, உடம்புக்குள் எந்த விதமான அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது, உடம்பை எந்த அளவுக்கு வளமாக்கும் அல்லது பாதிப்பு இருந்தால் எந்த அளவுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஒவ்வொரு கலராக பார்த்துட்டு வந்ததில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பச்சை வண்ணம். வானம் வந்து முழு நிலவு, வானம் வந்து நீல வண்ணமாக இருக்கும். பூமியினுடைய தரைப்பரப்பு அத்தனையும் பச்சை நிறமாகவே இருக்கும். பாரதியார் ஒரு பாடலில் சொல்வார், காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கருமை நிறம் தோன்றுதையா நந்தலாலா, பார்க்கும் இடத்திலெல்லாம் நந்தலாலா உந்தன் பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலாம்பார். காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கருமை நிறம் தோன்றுதையா நந்தலாலா, பார்க்கும் இடத்தில் எல்லாம் நந்தலாலா உந்தன் பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலா, கேட்கும் ஒளியெல்லாம் நந்தலாலா உந்தன் கீதம் இசைக்குதையா நந்தலாலா, தீயினுக்குள் விரலை விட்டால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையா நந்தலாலா. பாரதியார் கண்ண பரமாத்மா பாடும்போது இப்படி பாடுவார். அதில் அந்த ரெண்டாவது லைனில் பார்க்கும் இடத்திலெல்லாம் நந்தலாலா உந்தன் பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலாம்பார். இந்த பூமியினோட ஒரு அதிசயமே என்னன்னா, ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சிட்டா பூமி உடனே பச்சைய தாவரங்களாக வெளியே வந்து, நீங்களோ நானோ யாரும் விதை போட்டு முளைக்க வைக்கவில்லை, தானாகவே அதுக்குள் இருந்து விதையானது வெளிச்சமாக இதாகி விருட்சமாகி பச்சை பசேர்னு இருக்கும். பூமியே ஒரு பச்சை ஆடையை தன்மேல் அணிந்து கொண்டா மாதிரி பூமி காட்சி அளிக்கும்.
எனவே தரை பூமி அத்தனையுமே, தாவரங்கள், செடி கொடி மரங்கள் அத்தனையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் பச்சை வண்ணமாகவே இருக்கும். ஒரு மூலிகையை எடுத்து நீங்கள் சாறு புழிஞ்சு பாருங்கள், அது பச்சை நிறத்தில் தான் இருக்கும். அது மாதிரி இந்த விப்ஜிஆரில் மஞ்சள் நிறம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய அலை நீளம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சுன்னா அது பச்சை வண்ணத்தினுடைய அலை நீளமாயிரும். இந்த wave form, wave length, wave frequency, அலை அமைப்பு அல்லது அலை தோற்றம், அலைவின் அதிர்வு எண், அலை நீளம், இதை வச்சு தான் அந்த வண்ணங்கள் வருது. மஞ்சள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அலை நீளம் குறைஞ்சு கொண்டு வந்தால் அது பச்சை வண்ணத்தினுடைய அலை நீளத்துக்கு வந்துடும். இந்த பச்சை நிறமானது உடல் உள்ளம் ரெண்டையுமே அமைதிப்படுத்தும், ரெண்டையுமே இயக்கும். பச்சை ஒரு அற்புதமான வண்ணம், இதற்கு பகையே கிடையாது. பச்சை வண்ணத்துக்கு பகையே கிடையாது. இது உடம்புக்குள் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு, கருணை, ஞானம், இந்த மாதிரி தகுதிகள், குணாதிசயங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு வருவதற்கு பச்சை நிறம் மிகவும் உதவி செய்யும். இது மனதில் மென்மைத்தன்மையை உண்டாக்கும், உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும், அலர்ஜி நோய் இருந்தால் அதையெல்லாம் குணப்படுத்தும், மனதை அமைதிப்படுத்தும். பச்சை நிறம் கொஞ்சம் எதிர்மறையான எண்ணங்களை உண்டு பண்ணணும்னா பச்சை நிறம் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் அதில் பாதிப்பு இருக்கும். ஏனால் சில எதிர்மறை எண்ணங்கள் வரும். முதலில் அளவுக்கு மீறினால் அல்லது அளவுக்கு குறைந்தால் எதிர்மறை எண்ணங்கள் உருவாகும். அது மாதிரி இந்த அனலிட்டிக்கல் அப்ரோச்சுமாங்க இல்லையா, ஒன்றை தூண் துருவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா, அந்த தன்மையெல்லாம் கூட ஆரம்பிச்சிடும். இது உடம்பில் நாளமில்லா சுரபிகளில் எதை இது பயக்குதுன்னா, இதயத்தின் மேல் உள்ள தைமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளமில்லா சுரபிகளை கண்ட்ரோல் பண்ணுது, அதனுடைய செயலாக்கத்தை தூண்டுது. இது சக்கரம்னு எடுத்தால் நான்காவது சக்கரம் அநாகத சக்கரம் இந்த இடத்துல இருக்கு. இதை இருதய சக்கரம்னு கூட சொல்லுவாங்க. ஸோ தைமஸ் சுரபியும் அநாகத சக்கரமும் இயங்குவதற்கு இது முக்கியமான ஒரு வண்ணம் பச்சை. பிறருடன் அன்பாக பேசுதல், உறவுகளை வளர்த்தல், கோபப்படாமல் இருத்தல், மற்றவர்கள் பேசிய விஷயத்தில் குற்றம் குறைகளை கண்டும் காணாமல் இருப்பது, இந்த பிரபஞ்சத்தோடும் இயற்கையோடும் இணைதல், இதெல்லாம் இந்த பச்சை வண்ணம் உடம்புக்குள் வருகின்ற பொழுது இந்த எண்ணங்கள் தாக்கங்களை ஏற்படுத்தும்.
மூன்று சக்கரங்கள் பார்த்தோம் இல்லையா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், இவை அனைத்தும் பேச்சு, எழுத்து, ஆற்றல் இவைகளை இயக்கும். ஞானம் சொல்கிறாங்க இல்லையா, அது இந்த பச்சை வண்ணம் தான். அந்த அநாகத சக்கரம் தான் இதை ஏற்படுத்தும். பேச்சில் அன்பு, பாசம், பரிவு, ஆனந்தம் இவைகள் எல்லாமே இருக்கும். இந்த மதங்களில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டியில், கிறிஸ்தவ மதத்தில் இந்த பச்சை வண்ணத்தை செழுமையின் காரணமாக இதை யூஸ் பண்ணுவாங்க. பச்சை என்றாலே செழுமைன்னு சொல்லுவாங்க. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாலே ரோம், ஈஜிப்ட் இதிலெல்லாம் இந்த நம்பிக்கை இருந்தது. அது மாதிரி இஸ்லாம் மதத்தினர்களை பார்த்தீங்கன்னா இந்த பச்சை வண்ணத்தை ஆண்டவனுடைய நிறம், ஆண்டவருக்கு பிடித்தமான வண்ணம், இது ஒரு பற்றற்ற நிலையை குறிக்கக்கூடியதுன்னு இஸ்லாமியர்கள் கருத்து, அந்த மதத்தினுடைய கருத்து. அது மாதிரி புத்தபிரான் படத்தெல்லாம் பாருங்கள், அவருக்கு பின்னால் பூரா பச்சை வண்ணத்தில் தான் அந்த ஒளிவட்டம் இருக்கும். பச்சை வண்ணத்தில் அவருக்கு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அவரை அலங்கரித்து ராஜகோலத்தில் பார்க்கணும்னா பச்சை வண்ணத்தில் தான் போட்டிருப்பாங்க. அது மாதிரி பச்சை வண்ணம் வந்து ஃபைன் ஆர்ட்ஸ், நுண்கலை அப்படிங்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் அது ஒரு காரகத்துவம். சோதனை ரீதியாக புதன் வந்து மிதுன ராசியும் கன்னி ராசியும் கொண்டிருப்பார். மிதுன ராசி அவர் சொந்த வீடு, கன்னி ராசி அவருடைய சொந்த வீடு. அவர் உச்சம் பெறுவது கன்னி ராசியில், அவர் நீசம் பெறுவது மீனத்தில். இந்த புதன் பகவான் சோதனை அடிப்படையில் பார்க்கும்போது ஃபைன் ஆர்ட்ஸ், அறிவு, படிப்பு, அது மாதிரி பப்ளிஷர், புக் செல்லர்ஸ், எழுத்தாளர்கள், பாடகர்கள், பேச்சாளர்கள் இத்தனையுமே அந்த புதன் இதுக்குள்ளே வந்துடுவாங்க. சில பேர் பாருங்க, இந்த செல்போன் இருக்கும், அவங்க நிறைய மெசேஜ் வருதுன்னு வைங்க, அந்த மெசேஜை டெலீட் பண்ண மாட்டாங்க. 3000 மெசேஜ் கூட உள்ளே கிடக்கும். அது இந்த புதனும் ராகும் சேர்ந்துடுச்சுன்னா அந்த மாதிரி செய்யும். எந்த மெசேஜும் டெலீட் பண்ண மாட்டாங்க, வர வர அப்படியே இருக்கும், ஸ்டோர் பண்ணிட்டே இருப்பாங்க, அழிக்க மாட்டாங்க. ஆனால் புதனும் கேதுவும் சேர்ந்துருக்குமே, ஆனால் வந்த அடுத்த நிமிஷமே டெலீட் பண்ணிடுவாங்க. அவங்க மெசேஜை பார்த்தீங்கன்னா நில்லாவே இருக்கும், வர வர டக்கு டக்குன்னு டெலீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த தகவல் பரிமாற்றம், வாட்ஸ்அப்பு, கம்ப்யூட்டரு, கம்யூனிகேஷன், இன்றைக்கு இருக்கக்கூடிய தகவல் பரிமாற்றத்தினுடைய முன்னேற்றங்கள் அத்தனையுமே புதன் தான். இமெயிலு எல்லாமே.
இந்த புதன் வந்து செழுமையின் காரணம்னு சொல்லி ஐரோப்பா நாடுகளில் பூரா அதனுடைய நம்பிக்கை இருக்குது. இந்த புதனுக்கு வந்து ஸ்டோன் அப்படின்னு எடுத்தால் மரகதம், மரகத பச்சைன்னு சொல்லுவாங்க. பச்சையில் நிறையா இருக்குது, வெளிப்பச்சை, ஆலிவ் பச்சை, டார்க் பச்சை நிறையா இருக்குது. அதில் மரகதம்ங்கிறது கல், புதன் பகவானுக்காக சொல்லப்படுது. அந்த மரகதத்தை போட்டோம்னா நமக்கு உடம்பில் பச்சை வண்ணத்தினுடைய அதிர்வு எண்கள், அலை நீளம்னு நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். உத்தரகோசமங்கைன்னு ஒரு ஸ்தலம் இருக்குது, சிவஸ்தலம். அங்கே திருவாதிரை அன்னைக்கு நடராஜ பெருமான் ஆருத்ரா தரிசனம் உண்டு. அந்த சுவாமி நடராஜர் மரகத சிலையில் இருப்பார். 6 அடி உயரத்துக்கு மேலே இருக்கும். திருவாதிரைக்கு சந்தன காப்பை எடுத்துட்டு அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு சந்தன காப்பு போட்டுருவாங்க. அடுத்து திருவாதிரைக்கு தான் அதை ஓப்பன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் சந்தன காப்புலேயே இருக்கும், ஓப்பன் பண்ணவே மாட்டாங்க. ஸோ திருவாதிரை என்பது ரொம்ப விசேஷம். அதுலேயும் உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய அந்த நடராஜ பெருமான் சுத்தமான மரகதத்தில் இருக்குது. வெள்ளைக்காரனே வந்து பார்த்துட்டு அதை டெஸ்ட் பண்ணிவிட்டு உண்மையான மரகதம் தான், மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது, இது விலை மதிப்பே இல்லை, இது என்ன வேல்யூன்னே சொல்ல முடியாதுன்ட்டான். சாதாரண ஒரு மரகதமே எவ்வளோ ரூபா இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த நகைப்பணி ஆய்வாளர் தங்க வேலை செய்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா மரகதம் ஸ்டோன், சின்ன ஸ்டோனு என்ன விலைன்னு தெரியும். அது ஜெய்ஜாண்டிக்காக ஒரு ஃபிகரே. நடராஜர் திருவுருவமே முழுக்க மரகதம்னா அதனுடைய விலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அது மாதிரி நாசால இந்த அணுவுக்குள் இருக்கும் புரோட்டான், நியூட்ரான், நியூக்ளியஸ் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த எலக்ட்ரான் அந்த நியூக்ளியஸை சுற்றி வருகின்ற அந்த பாதை, அதனுடைய வேகம் இதெல்லாம் பார்த்துட்டு உங்கள் நடராஜர் சிலையினுடைய நடனம் இருக்கே, அதனுடைய அமைப்பு, அவர் சுற்றுகிற அந்த சுழற்சி, இதுவும் இந்த அணுவின் சுழற்சியும் ஒன்று போல இருக்குன்னு நாசா சொல்லிட்டாங்க. அதான் அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லப்பட்டது. நடராஜர் நடனம்தான் இன்றைக்கு இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருப்பது. அவர் என்றைக்கு நடனத்தை நிப்பாட்டுகிறாரோ அன்றைக்கு இந்த உலகம் இயக்கத்தில் நின்றுவிடும். இன்றைய அணுவுக்குள் அந்த நடராஜர் சுழற்சி இருக்குன்னு நீங்கள் நாசா சொல்கிறோம். ஏன்னா நாசாங்கிறது மிகப்பெரிய ஆராய்ச்சி நிலையம். அவர் சொன்ன நான் நம்பித்தான் ஆகணும். அது மாதிரி பச்சை வர்ணத்தில் கிடைக்கக்கூடிய உணவுகள், நீங்கள் காய்கறி மார்க்கெட்டுக்குள்ளே போங்க, எதெல்லாம் பச்சையாக தெரியுதோ அதெல்லாம் அதனுடைய சிம்பாலிக்கல் தான். வாழை இலை, வெத்தலை, வெண்டைக்காய், கீரைகள் அத்தனையுமே கிரீன் லீவ்ஸ் அத்தனையுமே, கத்திரிக்காய், கொய்யா, பச்சை பட்டாணி, பட்டர் பீன்ஸு, நிறைய சாட்டை பீன்ஸு, முருங்கைக்காய், பச்சை நிறம் இல்லாத காயே கிடையாது, கனிகள் கிடையாது. பச்சை வாழைப்பழம். ஸோ அத்தனையுமே வந்து பச்சை. அவ்வளவும் பாருங்க, மனிதனுடைய வளமான வாழ்க்கைக்கு சாப்பிடுவதற்கு உகந்தது, தேவையானது. சரி, தானியங்களில் பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு, கம்பு, இதெல்லாம் பச்சையாக இருக்கும். அது மாதிரி இது எங்கெல்லாம் பயன்படுத்தலாம், உபயோகிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அன்பு, கருணை, ஞானம், புத்தி இதெல்லாம் கொடுப்பதுனால ஸ்கூல் ரூமு, காலேஜு, தியான அறைகள், ஹாஸ்பிட்டல், அமைதியாக இருக்கக்கூடிய இடங்கள் எல்லா இடத்துலையும் இந்த பச்சை வண்ணத்தை யூஸ் பண்ணலாம். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ரூம் இதாக இருக்கும், ஆனால் பச்சையில் ஒரு பார்டர் அடிச்சுப்பாங்க. அப்படியே பச்சையில் ரூம் ஃபுல்லாக பார்டர் அடித்து வச்சுருப்பாங்க. அந்த பச்சை தாக்கம் இருக்கணும்னு முழுக்க பச்சை அடிக்காட்டாலும் பச்சை அப்படியே பார்டர் மாதிரி நடுவில் அடித்து வச்சுருப்பாங்க. ஸோ பச்சை வண்ணம் என்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற இடம், டீச்சர்ஸு எடுக்கிற இடம், ஓய்வு எடுக்கிற அறைகள், தியான அறைகள், ஹாஸ்பிட்டல்ஸு, இந்த மாதிரி நிறைய இடங்களில் இந்த பச்சை வண்ணங்களை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பச்சை வண்ணமும் எங்கெல்லாம் உபயோகிக்கக்கூடாதுன்னா, இந்த அறிபறி, துருதுருன்னு ஓடுறது, வேகம், அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கெல்லாம் பச்சை வண்ணம் வேண்டாம். அது மாதிரி இந்த கீபோர்டு ஆப்ரேட்டர், இன்றைக்கு கீபோர்டு எல்லாருமே ஆப்ரேட் பண்ணுறாங்க, யாருக்குமே லேப்டாப்லேருந்து IT field வரைக்கும். இந்த கீபோர்டு ஆப்ரேட் பண்ணும்போது இந்த விரல் நுனிகள்லாம் வேதனை எடுக்கும். டியூ டு ஓவர்லோட், நம்ம அந்த அதிகமான லேபர் ஓரியன்டெட்லாம் வலிக்கும். இதுக்கு கீபோர்டை கிரீன் கலரில் மாற்றிங்க. கீபோர்டை கிரீன் கலர் கீபோர்டாக வச்சுக்கிட்டு அடித்து பாருங்கள், அதற்கு முன்னால் எடுத்த பெயின் குறைஞ்சிருக்கும், பெயின் வராமல் இருக்கும். ஸோ கீபோர்டை பச்சை வண்ணத்தில் மாற்றிட்டு அடிச்சு பாருங்கள், இந்த நுனிகள்லாம் அவ்வளோவா வேதனை வராது. பச்சை வண்ணத்துடைய மருத்துவ குணங்கள்னு எடுத்தீங்கன்னா நிறையா ஒன்றும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். இது வந்து நுரையீரல், இருதயம், இதற்கெல்லாம் அந்த பச்சை வண்ணம் ரொம்ப அருமையாக பாதுகாப்பு. நுரையீரல் சம்பந்தமான விஷயங்கள், இருதய சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே இதாக இருக்கும். சைனாவில் வந்து இப்பயும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கின் டிசீஸுக்கும் நுரையீரலுக்கும் சம்பந்தம் இருக்குது, இதற்கு பச்சை வண்ணம் மிகவும் உதவியாக இருக்கிறதுன்னு சைனாவோட வைத்தியத்தில் சொல்லப்படுது.
நீங்கள் இந்த ஆப்ரேஷனில் பாருங்கள், தேட்டரில் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டர்ஸு, கூட நிற்கிறக்கூடிய நர்ஸு, பேஷண்ட்டு எல்லாருமே பாருங்கள் பச்சை நிறத்துலேயே இருப்பாங்க. கேப்பு எல்லாம் துணி கட்டி, மாஸ்க்கு பாருங்கள் பச்சை நிறத்தில் இருக்கும். பேஷண்ட்டும் பச்சை நிறத்தில் துணி போர்த்திருப்பாங்க. எந்த இடத்துல கத்தியை வச்சு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்களோ அந்த இடத்துல மட்டும் பச்சை இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணும்போது பிளட் வர ஆரம்பிச்சிடும். பிளட்டு வந்து பச்சை நிறத்துக்கு கான்ட்ராஸ்ட் கலர், அது தெரியணுங்கிறதுக்காக தான். ஸோ இது அந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆப்ரேஷன் தியேட்டரில் பச்சை வண்ணத்தை பயன்படுத்துகிறார்கள். அது மாதிரி பச்சை வண்ணம் வந்து புதனோட கிரகத்தினுடைய இது. ஸோ உங்களுக்கு புதன் சாதகமாக இருக்குது அப்படின்னா அதிகமான பச்சை யூஸ் பண்ணுங்கள். புதனுடைய தன்மை கிடைக்கலன்னா பச்சை கலரை கூட்டுங்க. பார்க்கும் இடம் எல்லா இடத்துலையும் பச்சை வண்ணத்தை கூட்ட ஆரம்பிங்க. அது மாதிரி உடம்புல அலர்ஜி வரும் ஸ்கின்னில். அதுக்கு வர்றதுக்கு காரணம் அதாவது ஹிஸ்டமின் அப்படின்னு ஒரு கெமிக்கல். அதுதான் உடம்புல தோல் அலர்ஜி, உடம்புல அலர்ஜி வருவதற்கெல்லாம் காரணம். அதுக்கு 2 செல் மெயினாக சொல்லப்படுது. அதாவது பேசோபில், மாஸ்ட் செல். இந்த 2 செல்லும் சுரக்கிறது தான் இந்த ஹிஸ்டமின்கிற வேதிய பொருள். அது தோலுக்கு உடம்புக்கு அலர்ஜி ஏற்படுத்தும். அதை சுரக்காமலும் அலர்ஜி ஏற்படுத்தாமலும் காப்பாற்றுறதுக்கு உடலில் பச்சை வண்ணம் தேவை. ஸோ இந்த பச்சை நிற காய் கனிகள் எல்லாமே சாப்பிட்றது, நாம் புழங்குவதெல்லாம் பச்சை, இதெல்லாம் இருக்குமே ஆனால் இந்த அலர்ஜி வராது. அடுத்து இது உடலின் அடிப்படையில் எதையெல்லாம் கேட்குது அப்படின்னா பச்சை வண்ணம் இதய நோய்கள், இரத்த கொதிப்பு அதாவது பிளட் ப்ரெஷர், அலர்ஜி, ஆஸ்மா, மூல நோய், நரம்பு மண்டல நோய்கள், வலிகள், தூக்கமின்மை, படபடப்பு, சிடுசிடுப்பு, கோபம், தொண்டை கமறல், தொண்டை அடைப்பு, மலேரியா, கேன்சர், இது போன்ற பலவிதமான நோய்கள் ப்ளஸ் அலர்ஜி நோய்கள், இதுக்கு எல்லாமே பச்சை இதாக இருக்கும். அது மாதிரி ஒரு வண்ணத்தை தவறாக பயன்படுத்தினால் எதிர்மறை விளைவுகள் இருக்கும். ஆனால் பச்சை வண்ணம் ஒரு எக்ஸப்ஷன். நீங்கள் தவறாக பயன்படுத்தினாலும் உங்களுக்கு தொல்லை தராது. இது ஒரு ஸ்பெஷாலிட்டி. இந்த பச்சை வண்ணத்தினுடைய ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. அது நீங்கள் ராங்காக யூஸ் பண்ணால் கூட எதிர் விளைவுகள் உண்டு பண்ணாது. இது ஒரு விதிவிலக்கானது. அது மாதிரி தொழிலும் பச்சை வண்ணமும் ரொம்ப தொடர்புடையது. இந்த விவசாயிகள் அவர்கள் பச்சை வண்ணத்தோடையே மூவ் பண்ணக்கூடியவர்கள். அது மாதிரி டீச்சிங்கு, லாயர்ஸு, கண்டக்டரு இவர்களெல்லாம் குரல் இதெல்லாம் இருக்கிறனால பச்சை வண்ணத்தை அதிகமாக பயன்படுத்தினால் இதாக இருக்கும். ஈவன் பாருங்கள், அரசு அதிகாரத்தில் கெசட்டட் ரேங்கிறான். கெசட்டட் ரேங்க்னா பச்சை நிறத்தில் கையெழுத்து போடுறது. பச்சை நிறத்தில் கையெழுத்து போட்டால் அது கெசட்டட் ரேங்குன்னு. ஸோ கவர்மெண்ட்டே அந்த இங்கே வந்து பச்சையாக்கி அதுக்கு ஒரு உயர்வு கொடுத்துருக்குறாங்க, அதிகாரம். அது மாதிரி பச்சை வண்ணம் வந்து சொந்தங்கள் கூட இருக்கணும், உறவினர்கள் அதிகமாக இருக்கணும், நண்பர்கள் அதிகமாக இருக்கணும்னு விரும்பக்கூடிய ஒரு கிரகம். அடுத்து பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிளக்குன்னு சொல்வார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் உபயோகிக்கிற உள்ளாடைகள் சிவப்பு வண்ணத்தில் இருக்குமேயானால் பெரும்பாடு என்று சொல்லக்கூடிய அதிக மாதவிலக்கு ஏற்படும். அந்த சிகப்பு வண்ணம் அதிகமான போக்கை ஏற்படுத்தும். அந்த உள்ளாடைகள் பச்சை நிறத்தில் பயன்படுத்தினாங்கன்னா அந்த இரத்தப்போக்கு குறையும். ஸோ மாதவிடாய் காலத்தில் உள்ளாடைகளை நீங்கள் பச்சை நிறத்தில் மகளிர் உபயோகப்படுத்துவார்களே ஆனால் அந்த இரத்தப்போக்கினுடைய வீரியம் குறையும், பெரும்பாடு நிற்கும். அதே மாதிரி பச்சை கலரில் சட்டி போடலாம், பச்சை கலரில் உள்ள பனியன் போடலாம். இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். பிடிவாத குணம் உள்ளவர்கள், சொன்னதை கேட்க மாட்டேங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பச்சை நிறத்தை உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அது மாதிரி மெக்கானிக்கு, ரேடியோ கன்சல்டண்ட்டு, அனலிட்டிக்கல் அப்ரோச்சுன்னு புத்திய இப்போ சுறுசுறுப்பாக்கிக்கிட்டு ரொம்ப குடைவாங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் பச்சை வண்ணம் தேவையில்லை. ஏன்னா இது கொஞ்சம் அமைதியாக ஆனந்தத்தை கொடுப்பது. எனவே உணவிலும் உடைகளிலும் நம் இருப்பிடத்திலும் புழங்கும் இடத்திலும் பச்சை வண்ணத்தை அதிகமாக பயன்படுத்தினால் நம் உடம்பினுடைய உள்ளே இருக்கக்கூடிய நாளமில்லா சுரபியில் தைமஸ் சுரபியும் சக்கரத்தில் அநாகத சக்கரமும் செயல்பட்டு வாழ்வின் வளமாக்கும். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்க.